ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ சாமி கும்பிடும்போது கண் கலங்கினால் கட்டாயம் காரணம் இதுதான். பொதுவாகவே நம்ம கோவிலுக்கு போயிட்டு சாமியை வணங்கினாலும், இல்லை வீட்டில் வணங்கினாலும், இல்லை நம்ம இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ மனதில் நினைக்கும் போது கண்ணிலிருந்து நீர் வரக்கூடியது, கண் கலங்குவது அப்படின்னா அந்த தெய்வ பக்தி நமக்குள்ளே எந்த அளவுக்கு இருக்கோ அந்த நம்பிக்கை அப்படின்றது மிகையாகும்போது அந்த தெய்வ சக்தியும் தெய்வீக ஆற்றலும் நமக்குள்ளே அதிகப்படும் போது அந்த நம்பிக்கையின் காரணமாக நம்மை அறியாமலே கண்ணில் கண் கலங்குவது, கண்ணில் நீர் வர்றது அப்படின்றது இருக்கும்போது அந்த பரவச நிலை, தெய்வ பக்தி நமக்குள்ளே முழுமையாக ஊடுருவும் போது, அந்த தெய்வீக ஆற்றல் நமக்குள்ளே வரும்போது அந்த கண் கலங்குவது நிச்சயமாக இருக்கும். நீங்கள் உண்மையாக மனதார தெய்வத்தை நினச்சி பாருங்கள். நீங்கள் கோவிலுக்கு போகணும், வீட்டில் சாமி கும்பிடணும்னு கிடையாது. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல உங்களுடைய இஷ்ட தெய்வமோ அல்லது குல தெய்வத்தையோ மனதார மனதில் நினச்சி நீங்கள் பாருங்கள், கட்டாயமாக உங்கள் கண் கலங்கி தண்ணீர் வர்றது கட்டாயமாக இருக்கும். அதனால் அந்த தெய்வ பக்தி நமக்குள்ளே, அந்த தெய்வ பரவச நிலை நமக்குள்ளே உணரும்போது நம்மை அறியாமலே கண் கலங்கி நீர் வரும். அதுதான் தெய்வ பக்தி நமக்குள்ளே ஊடுருவுவது. சிலர் கடமைக்கு கோவிலுக்கு போகிறது, கடமைக்கு வீட்டில் படைக்கிறது, கடமைக்கு சாமி கும்பிட்றது, இதெல்லாம் பெரிய அளவுக்கு பயன் கிடையாது. புரியுதுங்களா? நம்ம கோவிலுக்கு போயிட்டு தான் சாமியை வணங்கணும் அப்படின்றத விட நாம் இருக்கக்கூடிய இடத்துல மன நிறைவோடு தெய்வ பக்தியோடு நம்ம மனதார வேண்டிக்கிட்டாலே அதுக்கான பலன் உண்டு. புரியுதுங்களா? அதனால் தெய்வம் தூணிலும் துரும்பிலும் இருக்கக்கூடியது. நீங்கள் கவலையே பட வேணாம். உங்கள் கஷ்டம் தீர மனதார உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு உங்கள் கஷ்டமும் கவலையும் தானாக விலகும். அதனால் தெய்வ பக்தியும் தெய்வீக எண்ணமும் மிகுதியாக இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த தெய்வ பரவச நிலை அவங்களுக்குள்ளே வரும்போது, அந்த சக்தியின் ஆற்றல் அவங்களுக்குள்ளே மிகைப்படும் போது அவர்களை அறியாமல் கண்ணில் நீர் கலங்குவதை அவங்களால உணர முடியும். இது எல்லாராலையெல்லாம் உணர முடியாது. அந்த முழுமையாக தெய்வ பக்தி, தெய்வ நம்பிக்கை உள்ளவர்களை அவங்க தினமும் வீட்டில் தெய்வத்தை வணங்கினாலும் கோவிலுக்கு போனாலுமே அவங்களால அதை உணர முடியும். அந்த தெய்வ பக்தி இருக்கணும். சும்மா கடமைக்கு என் கண்ணில் தண்ணி வருதுன்னு சும்மா சொல்லக்கூடாது. அதை முழுமையாக உணரும் போது உங்களையே அறியாமல் வரும். அந்த பக்தி இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த தெய்வ சக்தி உள் ஊடுருவும் போது அதனுடைய தாக்கம் அந்த கண்ணில் கண் கலங்கி நீர் வரும். அப்படி இருக்கிறவங்க தெய்வ வாக்குடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அவங்க சொன்ன சொல் தவறாது, அது பலிக்கும். அவங்க பேச்சு அவ்வளோ நீட்டாக இருக்கும். அவங்க சொல்கிற விஷயம் நிச்சயமாக நடக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒருத்தரை வாழ்த்திட்டாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை, தெய்வத்தின் வாக்குக்கு ஈக்குவலானது அதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.